சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் பஞ்சு போல் ragi rava idli பண்ண போகிறோம். இதுக்கு அரை கப் ரவை, அரை கப் ராகி மாவு போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து வெந்துடும். இதுக்கப்புறமா இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுக்கு அரை கப் தண்ணி, உப்பு, அரை கப் தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வரணும். இட்லி மாவு பதத்துக்கு வந்த உடனே இதை மூடி ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அப்போ தான் இந்த ரவை நல்லா ஊறிட்டு நல்லா உப்பி வரும். இதுக்கப்புறமா இதில் ஈனோ போடணும். 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஈனோ இல்லைன்னா நீங்கள் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். ஸோ அப்படி வந்ததுக்கப்புறமா தாளித்து விட்டு நீங்கள் பண்ணலாம். கேரட், பீட்ரூட் எல்லாம் போட்டு. அப்படி இல்லைன்னா டைரெக்டாக நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக பஞ்சு போல் ragi rava idli ரெடி ஆகிடும். நீங்கள் தக்காளி சட்னி, சாம்பார் எதோடு வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து நைட்டு வரைக்கும் இருந்தால் கூட இது கெட்டே போகாது, அப்படியே பஞ்சு போல் தான் இருக்கும். ஈனோ போலன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஈனோவெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக பஞ்சு போல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை எடுத்து